Hi friends, நம்ம எல்லோரோட வாழ்க்கையும் ஒரு காவியம் தான் இல்லைங்களா? ஆனால் அந்த காவியத்தோட முடிவு எப்படி இருக்கு? நூற்றுக்கு தொண்ணூறு பேரோட இறுதி காலம் மிகவும் சோகமயமானதாகவும் துயரமானதாகவும் தான் அமைகிறது இல்லைங்களா? நம்ம சந்திக்கிற மக்கள்கிட்ட உங்களது இறுதி காலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்க? ஆசை ஆசையா என்ன சொல்றாங்க? எந்த விதமான வலியும் இல்லாமல், வேதனையும் இல்லாமல், நோய்களின் தாக்கமும் இல்லாமல் நல்லா தூங்கிட்டு இருக்கும் போதே இந்த உலகை விட்டு நாம் பிரிந்து செல்ல வேண்டும் அப்படின்ற ஆசையை தான் அவங்க வெளிப்படுத்துறாங்க. ஆனா பெரும்பாலானவர்களின் முதுமை காலம் அப்படியா இருக்கு? நம்ம எங்கெல்லாம் கோட்டை விடுறோம், எங்கெல்லாம் தவறுகள் நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல விரிவாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக உங்களது இனிமையான முதுமைக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு யூஎஸ்லேருந்து ஒரு கால் வந்தது. கூப்பிட்டவர் என்ன சொன்னார்னா, எங்கள் அம்மா அண்ணா நகரில் வசித்து வருகிறார், அவங்களுக்கு கொஞ்சம் உடல் நல குறைபாடு இருக்கு, நீங்கள் ஒரு டாக்டரை அனுப்பி அவங்கள கொஞ்சம் பார்க்குறீங்களா அப்படின்னு அங்கிருந்தே ஃபோன் பண்ணி சொன்னார். அட்ரஸ் எல்லாம் கொடுத்தார். நாங்கள் போய் பார்த்தா அது ஒரு பெரிய பங்களா. அந்த பெரிய பங்களால வேலையாட்களின் உதவியுடன் அந்த வயதான அம்மா தன்னந்தனியாக வாழ்ந்து வருகிறார். பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து எழுபது வயசு தான் ஆயிருந்தது. நாங்கள் முதியோர் துறையில் இருக்கிறதுனால எழுபதை வந்து நாங்கள் இப்போ ரொம்ப முதுமைன்னுலாம் சொல்ல மாட்டோம். எழுபதுன்றது ஒரு நல்ல வயது தான். ஆனால் அவர்கள் மிகவும் உடல் நலிவுற்று பார்க்கறதுக்கே அவ்வளவு மோசமான கண்டிஷன்ல இருந்தாங்க. அவங்க படுத்த படுக்கைக்கு கீழேயே ஒரு கோணி சாக்கை போட்டு அவர்கள் சிறுநீர் கழிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வைத்திருந்தார்கள். அவங்க கிட்ட பேசும்போது தான் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அவங்க ஒரு மிக பெரும் தொழில் அதிபரின் மகள். அந்த தொழில் நிறுவனத்தின் பேரை சொன்னாலே எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற தொழில் அதிபரின் செல்ல மகள். ஆனால் எழுபது வயதிலேயே அவர் அவ்வளவு நோய்வாய்ப்பட்டு பல பேருடைய துணையுடன் வாழ்நாட்களை கடத்தி வருகிறார். இன்னொரு கேஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அறுபது வயது தான் இருக்கும். எகெயின் வெளியூர்ல இருந்து அவங்களோட மகள் ஃபோன் பண்ணி பேசினாங்க. இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு கட்டுப்படுத்த முடியாத சர்க்கரை நோயின் காரணமாக அவர்கள் காலை வந்து வெட்டி எடுக்க வேண்டிய மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. நான் எந்த மருத்துவமனைக்கு போகலாம், அந்த ஆம்புடேஷனுக்கு அப்புறம் அவங்கள எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அறுபது வயது தான். இதே நிலைமை தான் நம்மள நூற்றில் தொண்ணூறு பேருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா? யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கையில ஒரு ஐந்து பத்து வருடங்கள் டயப்பர் மாட்டிட்டு படுத்த படுக்கையா எந்த ஒரு சிறு காரியத்துக்கும் அடுத்தவரின் துணையை எதிர்பார்த்து வாழ்றது எப்படி இருக்கும்? ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. திடீர்னு நீங்க ரோட்ல பார்ப்பீங்க, ஒரு பழைய மாடல் காரு, ரொம்ப பழைய மாடல், இருபத்தஞ்சு வயசு பழைய காரா இருக்கும், முப்பது நாற்பது ஐம்பது வருட பழைய பைக்கா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா நல்ல முறையில அதை பராமரிச்சு வச்சிருப்பாங்க.
நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அதுல எவ்வளவு சிரமங்கள் இருக்கும், எவ்வளவு முயற்சி எடுத்து அந்த வாகனங்களை அவங்க அந்த நல்ல நிலையில பராமரிச்சுட்டு வராங்கன்னு இல்லைங்களா? உயிரற்ற வாகனங்களே நல்ல நிலையில இருக்கணும்னா நம்ம எவ்வளவு முயற்சிகளை எடுக்க வேண்டியது இருக்கும்போது நமது உடல் நிலையை நல்ல முறையில் பராமரிக்க நம்ம வந்து எவ்வளவு முயற்சிகள் எடுக்கணும். பலரின் முதுமை காலம் மிகவும் பரிதாபமாக இருப்பதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா இன்வின்சிபிள் சிண்ட்ரோம். அது என்ன இன்வின்சிபிள் சிண்ட்ரோம் அப்படின்னா, நமக்கு இது நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லைங்களா? இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ரோட்லேயே பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸில் போகிறவங்க ஹெல்மெட் அணிவதில்லை. சட்டம் இயற்றி அதை கட்டாயப்படுத்தினா கூட வாய்ப்பு கிடைச்சா நம்ம ஹெல்மெட் போடாமல் போகணும்னு தான் நினைக்கிறோம் இல்லைங்களா? என்ன காரணம்? நாம கீழே விழ மாட்டோம், நாம கீழே விழுந்தா கூட தலையில அடிபடாத மாதிரி நம்ம விழுவோம், இப்படி என்ற எண்ணங்கள். இதுதான் இன்வின்சிபிள் சிண்ட்ரோம் அப்படின்றது. இது எவ்வளவு முட்டாள்தனமான எண்ணம் அப்படின்றது இதை கேட்கிற நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அடுத்ததாக முதுமை அடைவது அப்படின்னா என்ன? முதிர்ச்சி நமது உடல் நலனில் எந்த விதமான மாற்றங்களை தளர்வுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பத்தி தெரியாமல் அறியாமல் இருப்பது இல்லைங்களா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எப்பொழுதுமே நம்ம யூத்தாவே இருப்போம், ஐ ஆம் ஸ்டில் யங் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம சொல்றோம். அது சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு. ஆனால் நமது உடல்நிலை தொடர்ந்து நலிவடைந்து கொண்டே வருகிறது, உடல் இயக்கம் மாறிட்டே வருது அப்படிங்கிற தெளிவான புரிதல் நமக்கு இருக்கணும். அடுத்ததாக நமது உடலை நம்ம நல்லா பராமரிக்கணும் இல்லைங்களா? அந்த பழைய வண்டியை எப்படி பராமரித்து வைக்கிறாங்க அந்த மாதிரியான பராமரிப்பை நாம் நமது உடம்பிற்கும், நம்ம உடம்புமே ஒரு பழைய வண்டி தான் இல்லைங்களா? அதுக்கு என்னென்ன மாதிரியான வருடாந்திர பராமரிப்பை நம்ம தரணுமோ, மாதாந்திர பராமரிப்பை பண்ணணுமோ, தினசரி பராமரிப்பை பண்ணணுமோ, அதை நம்ம பண்றதே இல்லை. அது பாட்டுக்கு ஓடட்டும்னு விட்டுறோம். அடுத்ததாக நமது உடலில் உள்ள சில பிரச்சனைகள், சில நோய்களை அலட்சியமாக கையாள்வது இல்லைங்க. நிறைய பேர் பார்க்குறோம், நாள்பட்ட சர்க்கரை நோய் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு சரியான முறையில் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்க மாட்டாங்க, விட்டு விட்டு எடுப்பாங்க, உணவு பழக்கத்தை சரியாக சரிப்படுத்த மாட்டாங்க, அலட்சியமாக இருப்பாங்க. அடுத்ததாக எவ்வளவுதான் சொன்னாலும் இல்லை நமக்கே தெரிந்தாலும் இந்த வருமுன் காப்போம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம வந்து கடைபிடிப்பதே இல்லை இல்லைங்களா? எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கு, தினசரி உடற்பயிற்சிகள் செய்யறதுல இருக்கு, நல்ல முறையில உணவுகள் சாப்பிட்றது, நமக்கு எந்த உணவு ஏற்றதோ அதை சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் முதுமைக்கென்றே தடுப்பூசிகள் இருக்கின்றன இல்லைங்களா? சிறு குழந்தைகளுக்கு எப்படி தடுப்பூசிகள் இருக்கோ அதே மாதிரி முதியவர்களுக்கும் தடுப்பூசிகள் இருக்கு. அது என்னென்ன தடுப்பூசி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை, தெரிந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடை தள்ளாடுவது, இந்த பேலன்ஸ் மிஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போதே நமக்கு தெரியணும் பெரிய ஆபத்து நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இல்லைங்களா? நீங்க ஒரு ஒரு பேலன்ஸை மிஸ் ஆகி கீழே விழுந்தாங்கன்னா என்ன மாதிரி அடிபடும்னே சொல்ல முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னால எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அவருக்கு ஒரு அறுபது வயது தான் இருக்கும். அவர் சாதாரணமாக தான் கீழே விழுந்தாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருக்கு தலையில சரியான அடி இல்லைங்களா, அடிபட்டு பல பிளட் கிளாட்ஸ் ஏற்பட்டு மூளைக்கு அடிப்பகுதியில் பிளட் கிளாட்ஸ்லாம் ஏற்பட்டு இப்போ வரைக்கும் அவர் கோமால இருக்கார். முதுமை காலம், அவரது முதுமையின் இறுதி ஐந்து பத்து வருடங்கள் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நிலைமை இருக்கும்போது நாம் ஒவ்வொருவரும் என்னவெல்லாம் செய்தால் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் ஆளாகாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதலாவதாக ஐம்பது வயதை கடந்த ஒவ்வொருவரும் கால முறைப்படி பரிசோதனைகள் செய்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? நம்ம ஹோல் பாடி செக்கப்னுலாம் சொல்றாங்க இல்லைங்களா? நிறைய விளம்பரங்கள் வருது, ஆனாலும் நாம் அதை கண்டும் காணாமல் இருக்கிறோம். காரணம் என்ன? அந்த இன்வின்சிபிள் சிண்ட்ரோம் தான். நமக்கு வராது, நமக்கு அந்த கேன்சர் வராது, நமக்கு அந்த புற்றுநோய், நாம பேலன்ஸ் தவறி கீழே விழ மாட்டோம், நமக்கு சர்க்கரை நோய் முற்றி போய் இந்தந்த பிரச்சனைகள் வராதுன்னு நாமே நினைச்சுக்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவ் திங்கிங், ஒரு தைரியம் நல்லது தான். ஆனா உண்மை என்ன? நமது உடல் நலனுக்கு அந்த தைரியம் இருக்கா? நம்ம மனதிற்கு அந்த தைரியம் இருக்கு, ஆனால் உடல் கூறு வேறல்லவா? அடுத்ததாக உடல் நலனுக்கு உகந்த நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்கள்னா என்ன? சரியான உணவு இல்லைங்களா? நம்ம உணவு முறையில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். நம்ம இளம் வயதில் கண்டதையும் சாப்பிட்ருப்போம், அதையே இப்போ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரக்கூடாது. அது சிறிய மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும். உறக்கம், இன்னைக்கு எல்லாருமே உறக்கத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நாட்கள் செல்ல செல்ல மனிதனின் சராசரி உறங்கும் நேரம் மிகவும் குறைந்து விட்டது இல்லைங்களா? அது எகெயின் இளம் வயதில் அது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் வயதாக ஆக அந்த அக்யூமுலேட்டட், நீங்கள் எவ்வளவு நாள் உறக்கம் இல்லாமல் உங்கள் பாடியை அப்யூஸ் பண்ணிட்டே வரீங்களோ அது இப்போ உங்களை போட்டு தாக்கும். உடற்பயிற்சி, நிறைய பேர் உடற்பயிற்சி செய்யாமையே வந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஆகுது? இளம் வயதில் உடற்பயிற்சிக்கு பழக்கப்படுத்தாத உடம்பு நீங்க இப்போ வயதானதற்கு அப்புறம் நீங்க உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னும் போது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்றது சரியா வந்து இங்க நிற்கும். அடுத்ததா நம்ம உடலில் உள்ள பிரச்சனைகளை சரியாக கையாளாகாமல் இருப்பது. ப்ரெஷர் வந்திருக்கும், சுகர் வந்திருக்கும், இல்லை வேறு பிரச்சனைகள் இருக்கும், அது நமக்கே தெரிஞ்சிருக்கும், டயக்னோஸ் ஆகிருக்கும். ஆனால் சரியான முறையில் மருந்துகளை எடுத்துக்கிறது இல்லை, அதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் பண்ணணுமோ அதை எடுத்துக்கிறது இல்லை, அதை சரி பண்ணணும்னு அட்டம்ப்ட் பண்ணுறது இல்லை. ஏன் அறுபது வயசுல அந்த வந்து கால்களை எடுக்கிற மாதிரி ஆகுது? அந்த சர்க்கரையை சரியாக கட்டுப்படுத்தாதது தானே. எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு, பரிகாரம் இருக்கு. நமக்கு உள்ள அந்த இன்வின்சிபிள் சிண்ட்ரோம், நமக்கு இந்த நோய் முற்றி போகாதுன்னு திரும்ப திரும்ப நம்மளை நம்ப வச்சு நம்மளை அதல பாதாளத்தை தள்ளி விடுது. முதுமையை பத்தி நம்ம பேசுறதுனால முதியவர்கள் எல்லாத்துக்குமே பிள்ளைகள் இருப்பாங்க. ஸோ முதியோரின் இறுதி காலம், அந்த இறுதி அத்தியாயம் நல்ல முறையில் இருப்பதற்கு பிள்ளைகளின் பங்கு என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். தங்களது பெற்றோரின் இறுதி காலம் நன்றாக இருக்க வேண்டும் ஒரு ஒரு பிள்ளையும் நினைக்க வேண்டும். இன்னைக்கு பிள்ளைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கேயாவது வெளியூர்ல இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க.
பெற்றோரின் உடல் நலனை பற்றி அவங்க பெருசாக பேசுறது இல்லை இல்லைங்களா? ஃபோன் கான்வர்சேஷன் வந்தால் கூட, ஃபோன் பண்ணால் கூட அதை சுருக்கமாக முடிச்சுக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது இல்லை. கூட இருந்தாலும் இதே பிரச்சனை தான், அவர்களது உடல் நலனில் அக்கறை செலுத்துவதில்லை. நிறைய பிள்ளைகள் எந்த அளவில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு சீரியஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது, கூடவே இருந்து பார்த்துக்கிறது, பில்லை கட்டுறது, அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வர்றது, இதுதான் பெரியவர் பெரியவர்களை பார்த்து கொள்றது அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த மாதிரியான ஒரு நிலை வராமலேயே நம்மால் பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, ப்ரிவென்டிவ் கேர், என்னென்ன மாதிரியான தற்காப்பு முயற்சிகளை நம்ம எடுக்கணும், உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சிகள், இதையெல்லாம் அவங்களுடைய பெற்றோர் சரியாக கடைபிடிக்கிறார்களா அப்படின்னு இவங்க பார்க்கணும். அவங்கள சரியாக கடைபிடிக்க உற்சாகப்படுத்த வேண்டும். நீங்க குழந்தையா இருக்கும்போது அவங்க எப்படி உங்களை பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணுனாங்க இல்லைங்களா? தடுப்பூசியை வந்து கரெக்டாக ஷெட்யூல் படி கொண்டுட்டு போய் அந்த தடுப்பூசிகளை போட்டது, உங்களுக்கு திடீர்னு ஒரு உடல் நலம் குறைபாடு ஏற்பட்டதுன்னா விழித்து இருந்து இரவு முழுவதும் உங்க கூடவே இருந்து பார்த்து உங்களை நல்ல முறையில தேற்றி கொண்டுட்டு வந்தது. அந்த மாதிரி உங்களது பெற்றோர் உங்களை பார்த்துக்கிட்டாங்க இல்லைங்களா? இப்போ உங்க டேர்ன், நீங்க அவங்கள அந்த அளவுக்கு கரிசனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மாறாக நோய்களை முற்றவிடக்கூடாது. அதே மாதிரி வீட்டுல பாதுகாப்பான சூழ்நிலைகள் அமைய வேண்டும். இந்த கீழே விழுகிறாங்க இல்லைங்களா, முதலாவதாக அவங்களுக்கு பேலன்ஸ், நடை தடுமாறுது அப்படிங்கிறத பார்த்து அதை தெரிஞ்சு வீட்டில் அது பாதுகாப்பான சூழல்கள், அதாவது தடுக்கி விழாத மாதிரியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். இப்படியெல்லாம் பண்ணினோம்னா எதிர்பாராத விதமாக ஏற்படும் அசம்பாவிதங்களை நாம் தவிர்க்கலாம். படுத்தால் பாயும் பகையாகும் அப்படின்வாங்க. நீங்க சுயமாக கடைசி வரை நடமாடிக்கிட்டு இருந்தாதான் மரியாதை. என்னைக்கு நீங்க நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கை ஆகுறீங்களோ அப்போ நீங்க மட்டும் இல்லை, வீடே நாறி போயிடும். முதியோர்களின் இறுதி அத்தியாயம் ஆனந்தமாய் அமைவது முதியோர்கள், அவர்களின் பிள்ளைகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு முயற்சியில் தான் இருக்கிறது. இனிவரும் காலத்தில் எந்த ஒரு முதியவரின் இறுதி அத்தியாயம் துயரகரமானதாகவும் துன்பமானதாகவும் இல்லாமல் இருக்க நாம் அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவு மேன்மேலும் வேண்டும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.